நண்பர்களுக்கு வணக்கம் தமிழ்நாட்டில் விவசாயம் ரொம்ப ஒடித்து போயிச்சு அல்லது விவசாயிகள் வந்து விவசாயம் வர வர இறங்குமோமாக போயிட்டுருக்கு விவசாயத்தை யாரும் விரும்பலை அப்படிங்கிறதுக்கு காரணமே விவசாயிகள் சொல்கிறவங்களாம் விவசாயம் செய்கிறது இல்லை என்ன அப்படி சொல்கிறேங்கிறீங்களா எல்லோரும் விவசாயி தானே விவசாயம் தானே செய்கிறாங்க அப்படிங்கிறீங்களா இல்லை எல்லாரும் அலுவலகத்துக்கு போனால் எட்டு மணி நேரம் வேலை செய்வாங்க எந்த அலுவலகத்துக்கு போனாலும் தொழிற்சாலைக்கு போனாலும் ஐயன் கடைக்கு போனால் கூட கடை முதலாளி கடையை திறந்து வச்சுன்னா தான் வியாபாரம் நடக்கும் ஆனால் விவசாயம் செய்கிறேன்னு சொல்கிறாங்க பாருங்கள் அவங்க விவசாயத்தை செய்கிறதே இல்லை கேட்டால் நான் எட்டு ஏக்கர் வச்சிருக்கேன் பத்து ஏக்கர் வச்சுருக்கிறேன் நாலு ஏக்கர் வச்சிருக்கிறேன் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிறேன் பாங்க அவங்களுக்கு வரப்பு வேட்டை தெரியாது ஒரு உரம்போட தெரியாது நாற்று பறிக்க தெரியாது வித தெரியாது நடவு நிலை தெரியாது இந்த மாதிரி என்ன தெரியல எதுவுமே தெரியாது ஆனால் விவசாயம் செய்கிறோம்மாங்க எல்லாத்துக்கும் ஆட்களை நம்புவாங்க அல்லது எந்திரத்தை நம்புவாங்க தெரியலாம் விவசாயிகள்ங்கிறவங்க எட்டு மணி நேரம் தேனோ எட்டு மணி நேரம் நான் என் வயலில் வேலை செய்கிறேன் எனக்கு எல்லா வேலையும் தெரியும் என் வயலில் நான் எட்டு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் வேலை செய்கிறேன் அப்படிங்கிற நில உரிமையாளர்களும் விரல் ஊட்டி எண்ணெலாம் தமிழ்நாட்டில் ஆனால் சொல்லிகிட்ருப்பாங்க நம்ம பாரம்பரியமான முறையில் வேலை செஞ்சு காத்து படிச்சிருக்கிறோம் பாருங்க அந்த நாற்று எவ்வளோ சுத்தமாக அப்படியே மட்டமாக பறிக்கும் போதே எவ்வளோ அழகாக ஒழுங்காக வந்துருக்கு பாருங்க சரியா இது மாதிரி தான் நடனும் இது ஒட்டனை நாற்று இன்னைக்கு பதினெட்டு நாடு விவசாயிகள் எல்லாம் விவசாயத்தில் இறங்கினாங்கன்னா எந்திரங்களுக்கு வேலையே இருக்காது எந்திரங்களில் நடங்கிறதுக்கெலாம் அரசாங்கம் மானியம் கொடுக்குது ஆட்களை வச்சு வேலை செய்கிறதுக்கு தானே உண்மையில மானியம் கொடுக்கணும் ஆட்களை தானே ஊ ஊக்குவிக்கணும் மனித உழைப்பை விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்களும் புறக்கணிக்கிறாங்க தன்னுடைய உழைப்பையும் புறக்கணிக்கிறாங்க ஆட்களை வச்சு வேலை செய்கிறதையும் புறக்கணிக்கிறாங்க ஆனால் எல்லா வேலையும் செய்ய தெரிஞ்ச ஒரே ஒரு எந்திரம் மனித எந்திரம் மட்டும்தான் மனித ஆட்கள் மட்டும்தான் அவங்கள நம்ம வர வர விவசாயத்துலேருந்து கரையைத்துறோம் ஏன்னா எந்திரங்களுக்கு உரத்துக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு தொழில்நுட்பத்தில் எந்திரங்களை சார்ந்து உரத்தை சார்ந்து பயன்படுத்தவே கற்றுக்கிட்டு இருக்கோம் இது நல்லது ஒரு விடியலை கொண்டு வராது வேளாண்மைக்கு சரியா வேளாண்மைன்னு சொல்கிறது எப்படி எல்லா தொழிலில் இருக்கிறவங்களும் இறங்கி எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்களோ எட்டு மணி நேரம் வேலை செய்கிற அலுவலகத்துக்கு அவர் நாலு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடி தயாராகிறாரே வேலை முடிஞ்ச பிறகு ரெண்டு மணி நேரம் அவன் ஒரு வீட்டுக்கு போய் சேர பொழுது பொழுதுபூரா அவர் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாலும் ஆனால் அலுவலகத்துக்காகவே அவருடைய நாள் புறா போயிட்டுருக்கோம் ஆனால் விவசாயி அப்படி கிடையாது நூற்றி இருபது நாள் பயிர் வச்சு அறுக்கிறாருன்னா நூற்றி இருபது நாளும் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுருக்க மாட்டார் அவர் தான் நிலத்துலையோ அல்லது வேறு ஒரு நிலத்துலையோ யாவது வேலை செஞ்சுட்டு வந்து அந்த உழைப்பதில் அதில் ஆட்களை வச்சு வேலை வாங்கியிருந்தாருன்னு வச்சுங்க விளையிறதெல்லாம் இலவசமாகவே இருக்கும் ஆனால் அந்த மாதிரி எந்த விவசாயம் வேலை செய்கிறதில்ல அந்த மாதிரி என்றைக்கு விவசாயி வேலை செய்ய வர்றாங்களோ அன்னைக்கு தான் தயார் ஆகுறாங்களோ அன்னைக்கு தாங்க வேளாண்மை வந்து கடைத்தேரும் விவசாயிகளும் நிம்மதியாக வாழ முடியும் ஏன்னா விளையிற விளைபொருள் பூரா எந்திரங்களுக்காகவும் உரத்துக்காகவும் ஆட்களுக்காகவும் ஆட்களுக்காகவும் ஆட்கள் கிடைக்கல ஆட்கள் கிடைக்கலன்னு சொல்கிற உழவர் பெருமக்கள் தாங்கள் இறங்கி எத்தனை நாள் விவசாயம் செஞ்சாங்க தங்களுடைய நிலத்தில் எத்தனை நாள் வேலை செஞ்சாங்க நூற்றி இருபது நாள் உள்ள பயிருக்கு எத்தனை நாள் இவங்க நூற்றி இருபது நாள் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாங்களாம் நூற்றி எண்பது நாள் பயிருக்கு நூற்றி எண்பது நாள் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாங்களாம் அப்படிங்கிறத கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு எண்ணி பார்க்கணும் அப்படியே இல்லைன்னா அடுத்த இடத்துல கூட இவங்க எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து இங்கே நடுவு நடுலாம் களை எடுக்கலாம் எல்லாம் செய்யலாம் அந்த மாதிரிலாம் எந்த உழவுன்னு வேலை செய்கிறதே இல்லை இதனால தான் உழவு வீணாக போச்சு சரியா பெரும் முதலாளியாக இருக்கிறாங்க அல்லது கரையிலே நிற்பாங்க விவசாயம் செய்கிறாம்பாங்க நிலம் வச்சுருக்காங்க விவசாயம் செய்கிறாம்பாங்க இறங்கி விவசாயம் செய்யவே மாட்டாங்க என்றைக்கு இறங்கி விவசாயம் செய்கிறாங்களோ அன்னைக்கு தான் உழவு தொழில் மேன்மை அறையும் அவனுக்கு பேர் குடியானவன் பேர் அவனுக்கு மிராசுதாரன்னு பேர் கிடையாது பண்ணையார்னு பேர் கிடையாது ஜமீன் பேர் கிடையாது சரியா பிரபுக்கள்னு பேர் கிடையாது குடியானவன் பேர் அவனே இறங்கி எல்லா வேலையும் செய்வான் அவன் தான் ஆதி குடி அந்த குடியை நம்பி தான் குடி உயர்ந்தாதான் அந்த குடி உயர்ந்தால் தான் செங்கோல் உயரம்னு தமிழே சொல்லுது அந்த குடி தானே இறங்கி எல்லாத்தையும் செய்கிற குடி சரியா நன்றி வணக்கம்